அனைவருக்கும் வணக்கம். சிவன் பாடல்கள். ஓடி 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 உட்கலந்த ஜோதியே, நாடி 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 நாட்களும் கழிந்து போய், வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிழந்த கோடிகள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோலதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஏனதேது ராம ராம ராமவென்று ராமமே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்து அஞ்செழுத்து ஏதுகின்ற பஞ்சபூத பாவிகள், அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற விளைகிறேன். அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வழக்கு வலக்கை சூல மான்மழு, எடுத்த யாத நீள்முடி, என் திசைக்கு அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்ற நல்ல மருவமல்ல காதமல்லி, மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறிதை சிறியதல்ல போசுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லதே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது எடுத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டும் என்றே பேணுவார். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டும் என்றே அடுக்குவார். நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. நம் களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஆனவஞ்செழுத்தில் அண்டமும் அகண்டமும், ஆனவஞ்செழுத்தில் ஆதியான மூலமும், ஆனவஞ்செழுத்தில் ஆகாரமும் ஓகாரமும், ஆனவஞ்செழுத்தில் அடங்கலால் உற்றதே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி.